கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தர் ஒரு சில பிள்ளைகளோடு பேச விரும்புகிறார். உங்கள் இருதயத்தின் நினைவுகளை அறிந்து உங்களுக்காக இந்த வசனத்தை கொண்டு பேசுகிறார். இன்றைய வசனம் ஏசாயா 66:13. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இப்பொழுதும் உங்களை தேற்ற கர்த்தர் ஆயுத்தமாய் இருக்கிறார். ஒரு பிள்ளையை தன்னுடைய தாய் தேற்றுவது போல உங்களை தேற்றுவார். பிள்ளைக்கு எவ்வளோ நெருக்கடி இருந்தாலும், பிரச்சனைகள் சூழ்ந்தாலும், எதிரிகள் எதிர்த்து நின்றாலும் தன்னுடைய தாய்க்கு தெரிவிக்காமல் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் தன்னுடைய தாய்க்கு தான் தெரியும் பிள்ளைக்கு ஏதோ ஒரு நெருக்கடி பிரச்சனை என்று. தாயால் பிள்ளையை கண்டுபிடிக்க முடியும். அதேபோல உங்களுடைய பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று உங்களுடைய தேவன் அறிந்திருப்பார். ஒரு தாய் தேற்றுவது போல உங்களை தேற்றுவார். அதற்கென்று நீங்கள் அவர் பார்த்துக் கொள்வார், அவர் கவனித்துக் கொள்வார் என்று இருக்காதீர்கள். உங்களுக்கு அருகே இருக்கிறார் உங்களுடைய தேவன். எப்படி சரீர குறை என்றால் உடனே மருத்துவமனைக்கு போகிறீர்களோ, அதேபோல நெருக்கடி பிரச்சனை உங்களை சூழ்ந்து நிற்கும்போது உடனே தேவனிடம் செல்லுங்கள். உங்களுடைய தேவன் உங்களை தாய் போல தேற்றுவார். தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்கிறார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு நெருக்கடியின் மத்தியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், கலக்கத்தோடு சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த வருடம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நான் எதிர்பார்த்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கவில்லை, நான் அனுபவிக்கக்கூடாத அளவிற்கு கஷ்டங்களை இந்த ஆண்டில் அனுபவித்தேன் என்று ஒரு சில கலக்கத்தோடு கவலையோடு இருக்கிறீர்கள். எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமில்லை, என்னுடைய துக்கங்களை பகிர்ந்து கொள்ள ஒருவரும் என்னிடத்தில் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுடன் இருக்கிறார். ஒரு தாய் தேற்றுவது போல் உங்களை தேற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவரிடம் தோள் சாயுங்கள், நிச்சயம் உங்களை தேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் ஒரு தாய் தேற்றுவது போல் நான் உன்னை தேற்றுவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீர் செவி சாய்ப்பீராக, பதில் அளிப்பீராக. ஒரு ஆறுதலுக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதல் அளிப்பீராக, தேற்றுவீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை பின்தொடரட்டும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சரீர பலவீனத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அற்புதத்தை அவர்களுக்குள்ளாக செய்வீராக. விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சத்ருவின் கிரியைகளில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை, குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை, இப்படி எந்தவொரு விடுதலையாக இருந்தாலும் விடுவிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.